ஓம் சத்குரு சாய்நாதாயன் நமோ நமக எனது முதன்மை பேராசன் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை சோழர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு திருமண பற்றியே தாங்க திரும்ப திரும்ப சொல்கிறீங்கன்னு சில பேருக்கு ஆதங்கம் இருக்குது மந்திரங்கிறது என்னங்க ஒரு ஒரு அச்சாரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்பொழுது தான் அது ஆகும் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அதே மாதிரி தாங்க எந்த விஷயத்தையுமே திரும்ப திரும்ப சொல்றது நல்லது தாங்க அது ஒன்றும் தவறு இல்லை அப்பதான் மக்கள் மனதுல புடிப்படும் சொன்னவுடனே கூடிய அமைப்புல உள்ளவங்களும் இருக்காங்க பலமுறை சொல்லி அவளுக்கு சொன்னாத்தான் அவளுக்கு தெரியுங்கிறவங்களும் மக்கள் இருக்காங்கல்ல அப்ப பொதுவா எல்லாரும் சொல்றத பத்தி என்ன தவறு இருக்குது திருமண பொருத்தம் பற்றிய பற்றி தாங்க திருமண பொருத்தத்தை நான் வந்து ஒரு சிறப்பாகவே பார்த்துட்டு இருக்கேங்க அப்ப அதுல வந்து முதல்ல வந்தவுடனே பத்து பொருத்தம் இல்லைங்கிறேன் ஓகேங்க யா நீங்க எழுதி வச்சிருக்கீங்க நான் எழுதி வச்சிருக்கேன் பத்து படத்தை பார்க்க கூடாது எப்படி திருமணம் பொருத்த பார்க்கணுங்கிறது எழுதி வச்சுருக்கேன் அதை பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு எத்தனை பொருத்தம் இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க அப்போ நமக்கு கோபம் ஜோர்டருக்கு கோபமே வரக்கூடாது குறிச்சி தான் சொல்லுவாங்க கோபம் வந்து அவருக்கு ஒன்றும் தெரியல நடத்தோம் தெரியுதா அப்போ நம்ம விளக்கம் கொடுக்கணும் எல்லாமே க விடிய விடிய கதை கேட்டுட்டு சீதை கிராம சித்தப்பாங்கிற கதையில் எல்லாம் பார்த்துட்டு எத்தனை பொருத்தம் அப்படின்னு கேட்கும்போது பத்து பொருத்தத்தில் ஞாபகமணி கேட்குறாங்க நான் அவர்கிட்ட சொல்லுவேன் ஒன்பது பொருத்தம் இருக்குது அந்த பொருத்தத்துடைய விவரத்தை இதுதான் கேளுங்க ஆணுடைய நல்லா நல்லாயிருக்கு பெண்ணுடைய குணம் இருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குது அறிவு நல்லா வேலை செய்யும் சம்பாத்தியம் நல்லாயிருக்கும் எடுத்து தெரிஞ்சு பேசுகிற குணம் ரெண்டு பேர்ட்டையும் கிடையாது மாமனார் மாமியார் அனுசரித்து போவாங்க இப்படி சொ இதான பொருத்தம் இதை தெரியாமல் அப்புறம் எத்தனை பொருத்தம் கேட்குறாங்க அவர்கிட்ட நான் சளைக்காமல் பயிர் சொல்கிறது தான் அடிமையில் அடித்தால் அம்மியும் நகரும் ஒரு விஷயத்தை தவறாக போதிச்சுட்டாங்க காலங்காலமாக சீக்கிரம் அதை வந்து இது பண்ண முடியாது ஒரு நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கலை இருக்குது அந்த விச விச செடி சின்ன செடியாக இருக்கும்போது பிடுங்கிடலாம் வளர விட்டோம்னா கஷ்டம் தானே அப்போ வளர விட்டுட்டோம் இனிமேல் அதை உடைக்கணும்னா கடுமையாக முயற்சி செய்யணும் நம்ம முறையில் அதில் எனக்கு ஒரு மாற்று கருத்தே இல்லை அப்போ கடைசியாக எல்லோரும் கேட்குறது ரச்சு பொருத்த இருக்கான்னு பாருங்கிறாங்க ரச்சு பொருத்தத்துக்கு சம்மந்தம் இல்லை அதில் ஒரு கோடுகளை கழிப்பாங்க ஆரோச்சு அவரோ ரச்சு இதெல்லாம் என்னது ஜாதகம் இல்லாத நேரத்தில் ஏதோ சொல்லி வச்சதுங்க அப்போ ரச்சுங்கிறது என்ன கேட்டால் மாங்கல்லியங்கிறாங்க சரி மாங்கல்ய பொருத்தத்தை எப்படி பார்க்குறது ஆட்டோமேட்டிக்காக ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இருக்குல்ல ஆண் ஜாதகத்தில் லக்கணம் நல்லா இருந்து அவருக்கு லக்கணாதிபதி நல்லா இருந்து ராசி நல்லா இருந்து இது ராசி அதிபதி நல்லா இருந்து எட்டாம் பாவாதிபதி நல்லா இருந்து சனி பகவான் ஆயுள் காரகன் நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்தால் ஆயுள் அவருக்கு நல்லா தானே இருக்கும் அப்போ அப்படிப்பட்ட ஜாதகத்தை தேர்ந்தெடுத்தால் நல்லா தானே இருக்கும் அப்போ அந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் நல்லா இருந்து ஏழு குடையன் நல்லா இருந்து இது பெண்ணோட ஏழு கூட நல்லா இருந்து சுக்கரன் நல்லா இருந்து குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா தசாப்தி ஒன்றா ரெண்டு பேருமே மாங்கல்யத்தை தலையை தலையை போட்டுக்கிட்டு ஒரு எழுபது எழுபது வயசு எண்பது வயசு இருப்பாங்கல்ல அப்புறம் ரஜ்ஜு எங்கே இருந்து வருது ரஜுங்கிறதுலாம் கற்பனைங்க கிடையவே கிடையாதுங்க அப்படிலாம் தயவு செய்து கேட்காதிங்க திருமண பொருத்தத்தை சிறப்பாகவே பார்ப்பேன் ரஜ்ஜுங்கிறதுக்கு நான் விளக்கமே கொடுப்பேன் ரஜுங்கிறது மாங்கல்யம் பெண்ணுக்கு மாங்கல்யம் நிறைய காலத்துக்கு இருக்கணும்னா என்ன என்ன அர்த்தம் கணவன் நல்லா இருக்கணும் அப்போ கணவன் நல்லா இருக்கிற அமைப்பை பார்த்துட வேண்டியதானே அப்புறம் என்ன ரஜு ரஜ்ஜு பொறுத்த இருக்கிற இடத்துல எத்தனை இருக்கா இல்லையுமா ஜாதகத்தை காட்டவா குருஜி ஐயா மாநாட்டில் கூட பேச வச்சுருக்காரு அது என்னுடைய ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து சாரத்தில் வழியாக பலன் சுபத்துவ பாவத்துல தான் இருக்குங்கிறத விளக்க போகிறேன் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ஈரோட்டில் நடக்கிற மாநாட்டில் தொடர்ச்சி அவர் மாநாடு போடும்பொழுது இந்த மாதிரி விழிப்புணர்வு அமைப்புகளை நான் வந்து பொது வெளியில் கொண்டு உலக அறிய செய்கிறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்புகளை கடவுள் கடவுள் கொடுத்துருக்காரு குறுநாதரி சேர்ந்துருக்கார் ஆகவே பார்க்கக்கூடியவங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தெளிவாக திருமணபுரத்தை பார்க்குறேன் இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு இதை தொடர்பு கொள்ளுங்க கட்டணத்தோட தயவுசெய்து கட்டணத்தை குறைக்காதீர்கள் நல்ல தெளிவாக பண்ண சொல்கிறேன் என்னோட பார்த்தவங்கள கூட நீங்கள் கேளுங்கள் தெளிவாக பண்ண சொல்லுவேன் இந்த அமைப்பில் ஜோதிடத்தை முழுசாக நம்மகள் ஒவ்வொரு நொடியும் தான் நம்மளை செயல்படுத்துகிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் திருமண பொருத்தத்தில் ரஜ் என்பது இல்லை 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 பத்து பொருத்தமும் கண்டிப்பாக கிடையாது அனுகூல பொருத்தமே ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வீடியோவை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க்கை